தூத்துக்குடியில் உலக புகழ்பெற்ற தூய பனிமய மாதா பேராலயத்தின் நானூற்றி நாற்பத்தி மூணாவது ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு திவ்ய நற்கருணை பவனி நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. தூத்துக்குடியில் உள்ள உலக புகழ்பெற்ற தூய பனிமய மாதா பேராலயத்தின் நானூற்றி நாற்பத்தி மூணாவது ஆண்டு திருவிழா கடந்த இருபத்தி ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து நாள்தோறும் சிறப்பு திருப்பலிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த திருவிழாவை முன்னிட்டு பனிமய மாதா பேராலயம் வண்ண விளக்குகளால் ஜொலிக்கிறது. இந்த நிலையில் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளில் ஒன்றான திவ்ய நற்கருணை பவனி இன்று இரவு நடைபெற்றது. பனிமய மாதா ஆலய வளாகத்தில் இருந்து அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் திவ்ய நற்கருணை பேழையை தூத்துக்குடி கத்தோலிக்க மறைமாவட்ட ஆயர் ஸ்டீபன் ஆண்டகை கைகளில் ஏந்தி நகர் வளாகம் முழுவதும் பவனியாக கொண்டுவரப்பட்டு பனிமய மாதா ஆலய முன்பாக அமைக்கப்பட்டிருந்த மேடைக்கு கொண்டுவரப்பட்டது. அங்கு சிறப்பு பிரார்த்தனை நடத்தப்பட்டு அருள் ஆசி உரை வழங்கப்பட்டது. இந்த நற்கருணை விழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மதங்களை கடந்து கலந்து கொண்டனர். இந்த திருவிழாவில் முக்கிய திருவிழாவான பத்தாம் திருவிழா ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி பனிமய மாதாவின் சப்பர பவனி நடைபெற உள்ளது. இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதைத் தொடர்ந்து பனிமய மாதா ஆலய திருவிழாவை முன்னிட்டு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறையை மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. இந்த திருவிழாவை முன்னிட்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
அப்போஸ்தலிக்க சத்குருக்களிலும் விளங்கிய உண்மையான பக்தியுள்ள தலைமை பற்றுதலையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி.
கூடிய நிலைமைக்கு நான் தள்ளப்பட்டிருக்கிறேன் ஆண்டவரே.
இரக்கமே தேவரீரை ஆராதிக்கிறோம்.
அப்பா, எங்களை ஆசீர்வதிங்க என்று நிறைகளை மன்றாடுவோம். நிறைமியா நம்முடைய புத்தகத்திலே முப்பத்தி ஆறு அளித்து அவர்களை நான் அழைத்து வருவேன். என் தகப்பனே, உம்முடைய கரத்தில்
நிரப்பி இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அன்றைக்கு ஆபிரகாமை பார்த்து, இதோ நீ ஆசையாக இருப்பாய் என்று வாக்குறுதி அளித்த கடவுள் நீ.
ஆபிரகாமை பார்த்து, இதோ நீ ஆசையாக இருப்பாய் என்று வாக்குறுதி அளித்த கடவுள் நீ. தெய்வமே, இதோ உங்களுடைய வாழ்க்கையிலே நீ தந்திருக்க சொல்லப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. உம்மை நம்பியே ஆண்டவரே கப்பலுக்கும் கடலுக்கும் செல்லக்கூடிய பிள்ளைகள், தொழில் முனைவோர் அத்தனை பேரை, வியாபாரம் செய்யக்கூடிய அத்தனை பேரை உம்முடைய கரத்திலே நான் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். இதோ, விதை விதைப்பவர்கள் கண்ணீரோடு விதை விதைப்பார்கள், அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. என் பிள்ளைகள் கரைக்கு திரும்பவில்லை, வீடுகள் திரும்பவில்லை. காரணத்தினாலே எல்லாவற்றிலும் அவன் வளர்ச்சி அடைந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. நான் செய்கிற வேலையிலே நீ ஆசீர்வாதம் உண்டானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தகப்பனே, என்னுடைய தொழில் வளத்தில நீங்க இருந்து என்னை ஆசீர்வதி. விதை விதைப்பவர்கள் கண்ணீரோடு விதை விதைப்பார்கள், அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நன்றி உணர்வோடு வீடு திரும்ப நீ அருள் புரியும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாள் வரை உம்மை மேன்மையாய் உயர்த்தியதற்காக உமக்கு நன்றி. உன்னை வாலாக்காமல் தலை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.